ஏற்றுமதிக்கு பொருளை தேர்ந்தெடுக்கிறதுக்கான டாப் 5 செக்லிஸ்ட்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல டிமாண்டு. நாம் ஏற்றுமதி பண்ண முடிவெடுத்திருக்கக்கூடிய அந்த பொருளுக்கு அந்த பர்டிகுலர் கண்ட்ரியில் டிமாண்ட் இருக்குதா அப்படின்றத பார்க்கணும். ஒரு 5 இல்லை 10 வருஷம் டேட்டாவை எடுத்து வச்சுட்டு அவங்க எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, வருஷா வருஷம் குவான்டிட்டி கொஞ்சம் கொஞ்சமாவது இம்ப்ரூவ் ஆகுதா அப்படின்றதையும் நாம் பார்க்கணும். சில நேரங்களில் சில காரணங்களால் அவங்க பர்ச்சேஸ் வந்து குறையலாம், ஒரு வருஷமோ 2 வருஷமோ, அது பிரச்சனை இல்லை. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது அவங்களோட பர்ச்சேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டே போதா அப்படின்றத கண்டிப்பாக பார்க்கணும். ரெண்டாவது காம்படிஷன். நாம் ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருளுக்கு அங்கே காம்படிட்டர்ஸ்லாம் யார் இருக்கா, வேறு வேறு பிராண்ட்ஸில் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் அந்த நாட்டோட சைட்டில் போயிட்டு, இல்லை கண்ட்ரி ப்ரொஃபைல்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் பார்க்கலாம், இல்லை இ காமர்ஸ் சைட்டில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி நமக்கு காம்படிட்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க மார்க்கெட் ஷேர் எவ்வளோ வச்சுருக்காங்க, அவங்களோட விற்பனை விலை என்ன, அதோடு நாம் போட்டி போட முடியுமா, இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அனலைஸ் பண்ணுறது வந்து நல்லது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, உள்நாட்டில் நாம் அந்த பொருளை எவ்வளவு தூரம் நம்மளால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா பையர்கிட்ட சொல்லும்போது நம்மளோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி எவ்வளவு அப்படின்றதுல வந்து நம்ம தெளிவாக இருக்கணும். பையர் 10 டன் கேட்டார், நம்மளால் ஒரு 6 டன் தான் பண்ண முடியும்னா என்னால் 6 டன் தான் பண்ண முடியுங்கிறத அவர்கிட்ட க்ளீனாக சொல்லிடணும். ஆர்டர் கையை விட்டு போயிருமான்னு பயந்துட்டு நான் வந்து 10 டன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து வேறு ஒரு சப்ளையர் போய் தேடிட்டு இருக்க முடியாது. ஸோ நமக்கு டைம் கிடைக்குமா, சப்ளையர் வந்து குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுவாரா, அந்த ப்ரைஸு கிடைக்குமா, இதெல்லாம் தெரியாது. ஸோ நம்ம கையில் எவ்வளவு இருக்குது, எவ்வளோ ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்றத பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி பையர்கிட்ட பேசணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க, நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட்டபிலிட்டி. ஸோ ப்ராஃபிட்டபிலிட்டிலாம் பேசணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பேசணும். ஏன்னா எக்ஸ்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பையர்கிட்ட நாம் ஒரு ப்ரைஸ் சொல்லியிருப்போம், ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் சில செலவுகள்லாம் வரும். டாக்குமெண்டேஷன் சார்ஜஸ்ஸு, ட்ரக் வாடகை, பேக்கிங் மெட்டீரியலு. ஸோ இதெல்லாம் நுணுக்கமாக கால்குலேட் பண்ணுறது எப்போ கிடைக்கும்னா கொஞ்சம் நம்ம ஏற்றுமதியில் அனுபவப்படப்படத்தான் கிடைக்கும். ஸோ இப்போ ஒரு 1000 டிஷர்ட் பண்ணணும்னா இந்த 1000 டிஷர்ட் வந்து இப்போ பேக் பண்ணுறதுக்கு பாலி பேக் வேணும், அதுக்கடுத்து கார்ட்டூன் பாக்ஸ் வேணும், மாஸ்டர் கார்ட்டூன் பாக்ஸ் வேணும், அதையெல்லாம் லோட் பண்ணுறதுக்கு ஆளுங்க வேணும். ஸோ அந்த லோட் பண்ண ட்ரக்கை வந்து இங்கேருந்து போர்ட் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு நமக்கு செலவு பண்ணணும். ஸோ அது மழையில் நனைஞ்சிராமல் இருக்கிறதுக்கு சில ப்ரொடெக்ஷன் எதாவது பண்ணணும்னா அதுக்கு வாடகைக்கு ஏதாவது சில அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும். லோக்கல் இன்சூரன்ஸ் இருக்குது, இங்கேருந்து தூத்துக்குடி போகிறதுக்குள்ளே ஏதாவது ஆச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? ஸோ அந்த ரிஸ்க்கை கவர் பண்ணுற மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் நாம் எடுக்கணும். இதெல்லாம் எக்ஸ்போர்ட்டில் நம்ம கொஞ்சம் அனுபவப்படும் போது தான் இந்த மாதிரி கால்குலேஷன்லாம் நம்ம போட வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி செலவுகள் என்னென்ன இருக்கும் அப்படின்றத உட்காந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக திங்க் பண்ணி நம்ம அந்த செலவுகள்லாம் போட்டு பார்த்து இதெல்லாம் தாண்டியும் நமக்கு ப்ராஃபிட் இருக்கா அப்படின்றத கொஞ்சம் கால்குலேட் பண்ணணும். அதான் வந்து சரியான முறையில் ஏற்றுமதி தொழிலை பண்ணக்கூடிய வழிமுறை. கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு தடவை export பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பையர் நமக்கு திரும்ப திரும்ப ஆர்டர் கொடுக்கணும். அந்த அளவுக்கு நாம் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும். குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணால் மட்டும் பத்தாது, ஷிப்மெண்ட்டையும் கரெக்டான டேட்டில் வந்து நாம் பண்ணியாகணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு ஷிப்மெண்ட்னு சொல்லி கொடுத்துருக்குறாரு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், செப்டம்பர் 1ஆம் தேதி போய் போர்ட்டில் போய் பொருளை வச்சுருவீங்க. ஆனால் செப்டம்பர் 1ஆம் தேதி ஷிப்பு இருக்கா இல்லையாங்கிறத நாம் எப்போவுமே பார்க்கணும். ஆர்டர் வந்த உடனே நம்ம பார்த்து சிஹெச்கிட்ட பேசி அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணணும். ஸோ நம்ம டவுன் பஸ் மாதிரி தினம் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் போர்ட்லேருந்து ஷிப்பு போயிட்டே இருக்காது. ஸோ ஷிப்பு எப்போ வருது அப்படின்றத பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ரொடக்ஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். சப்போஸ் ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் செப்டம்பர் 1 வரைக்கும் ஷிப்பே இல்லை, ஷிப்பு வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி தான் வருது அப்படின்னா பையர்கிட்ட முதல்ல பேசி எனக்கு வந்து ஷிப்பு வந்து 5ஆம் தேதி தான் கிடைக்குது, ஸோ அதனால் எனக்கு 6, 7 ஷிப்மெண்ட் டேட்டை மாற்றி கொடுங்கன்னு முதல்ல நம்ம பேசி வாங்கணும். ஷிப்மெண்ட் டேட்டு ஹானர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி குவாலிட்டி முக்கியமோ அதே மாதிரி ஷிப்மெண்ட் டேட்டு முக்கியம். ஸோ இந்த குவாலிட்டியும் ஷிப்மெண்ட் டேட்டையும் நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக நமக்கு அடுத்தடுத்து ஆர்டர் வரும். ஸோ இந்த மாதிரி இந்த 5 பாயிண்ட்டையும் கரெக்டாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா நாம் ஒரு சரியான பொருளை ஒரு சரியான நாட்டுக்கு தொடர்ந்து ஏற்றுமதி பண்ண முடியும்.